பார்ப்போம். ஒரு கலரு கிலர் தருவான், குடிச்சுப்புட்டு வருவோம். வேற என்ன செய்ய? கணேஷ் ஒரு உம் உள்ள வராது, ஒரு மெசேஜ் தான் அனுமதி. தீபக் டுடே லாவா லீவா தீபக். நான் தீபக்கு பார்க்கலையேப்பா. நான் டுடேன்னா என்னது தெரியலையே. சூப்பர் சங்கர் பிரதர். ஆமாம், படிக்க வைக்க படிக்க முடியாதவங்களாம். உனக்கு கூப்பன் வராது. ஏ சும்மா இருடா, சும்மா இருடா. எங்கடா அதையும் காணா. இன்னும் 3 இருக்கு, மொத்தம் 3 இருக்கு. இந்த மனோ ஆப்டிகல்ஸ் பரிசுத்த திருவிழா 2024ன்னு போட்டிருக்கேன். 5000 மேல் கண் கண்ணாடி வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு கூப்பன். தங்க நாணயம் யாருக்கு? முதல் பரிசு 5 கிராம் தங்க நாணயம், இரண்டாவது பரிசு 3 கிராம் தங்க நாணயம், மூன்றாவது பரிசு 2 கிராம் தங்க நாணயம், 1 கிராம் தங்க நாணயம் 7 நபர்களுக்கு. சரியா? நம்ம நம்பி போவோம். ஏன் இன்னும் 3 இருக்கு. இதே மாதிரி 3. என் பேர் என்னது? கொசு வேற. இது மாதிரி இருக்கு. இன்னொரு 3 சீட்டு இருக்கு எனக்கு. பார்ப்போம், மூணையும் கொடுப்பான். அவன் என்னதான் செய்வான்னு பார்ப்போம். புரியலை முகமது, என்ன சொல்கிறீங்க? லீவு லீவா? எதுக்கு? நீங்கள் தானே கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க. Control control control. புரியலை முகமது. ரெஸ்பிட் மெசேஜ் வந்தால் அதுவே டெலீட் ஆகுது. ஓ ஆமாப்பா, இவங்க கம்பெனி யூடியூப் அழிக்குதுப்பா, யூடியூப் அழிக்குது. அது உண்மைதான்ப்பா. யூடியூப்பே அழிக்குதுப்பா, நம்ம அழிக்கலை. ஆனால் நம்ம பேரை காட்டுது. ப்ளூ கலர் இருக்குல்ல, அதனால் நம்ம பேரை காட்டுது. இல்லாட்டி அழிச்சிருது யூடியூப் சாரு. ஆமாம், என்ன சொல்கிறீங்க முகமது? ஆமாம் கணேஷு, கம்பெனி அழிக்கும். நான் நிறையா கமாண்டுக்கு போவேன் மொத. என்னப்பா அழிச்சு அழிச்சு வரீங்க? அந்த அவங்க பாட்டி முகமது என்ன சொல்கிறான்னு சொல்லுங்க. அது ரெஸ்பெக்ட் மெசேஜ் வந்தால் அதுவே ரெஸ்பெக்ட்னா என்னது? ரே ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், ரெஸ்பெக்ட் கொடுங்கள், ரெஸ்பெக்ட் கொடுங்கள், மரியாதை கொடுங்கள். மரியாதை இல்லாத வார்த்தைகள் வந்தால் கம்பெனியே அழித்து விடுது அப்படின்னு முகமது சொல்கிறாங்க. இப்போ யார் அழிச்சிங்க, யார் எழுதுனீங்க, ஒன்றும் புரியலை. போய் தூங்குடி ஆயா. சரி, நான் வந்து லைவை முடிச்சுக்கிறவா, தூக்கம் வருது. சரிங்களா?
ஆ கணேசு, நாளைக்கு பார்த்துக்குருவோம் என்னான்னு. ஆ அதே அழிக்குது. யூடியூப் சார் அழிக்காதீங்க. யூடியூப் சார் எதையுமே அழிக்காதீங்க யூடியூப் சார். நாளைக்கு 5 கிராம் தங்கம் விழுக போகுது உங்களால். ஆ நாளைக்கு நான் வாங்கிட்டு வந்து காமிக்கிறேன். பாய் ஆயா. சரி சாமி, சரிவா. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கள்ளத்துக்கு போடுறாங்க. என்னென்ன நடக்குதுங்க, எல்லாமே பெய்யும். யா உடச்சி விடுங்க சும்மா. மதியம் எப்போ லைவ் ஆயா? டைம் சொல்லு. எப்பா நாளைக்கு வந்து கண்ணாடி கடைக்கு போவேன். 10 மணிக்கு போவேன். 10 11 மணிக்கு. அப்போ வந்து போடுவேன், லைவ் போடுவேன் கண்ணாடி கடையில். சரிங்களா? உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப்பில் வரலையா உங்களுக்கு முக சொப்பனா? யாருடா? ஆ வாட்ஸ்அப்பில் வரலையா உங்களுக்கு சொப்பனா? நான் அனுப்புகிறேன் நாளைக்கு. இன்னொரு செல்லுலேருந்து அனுப்புகிறேன். சரியா? பாய், போயிட்டு வரப்பா. என்ன என் லாட்ரி சீட்டா? இல்லைப்பா, கண்ணாடிக்கு நம்ம ஆர்டிஎஸ் ரெடி பண்ணி கொடுத்தார்ல, அது இது சீட்டு 3500 ரூவாய்க்கு வாங்குறோம்னா ஏற்கனவே வேறு வாங்கியிருக்கேன் 3000 ரூபாய்க்கு. அப்படி இப்படி வாங்குறவங்களுக்கு கூப்பன் கொடுக்குறாங்களாம். விழுந்தா காசா தங்க காசா விழுந்தா நல்லதே, விழுந்தா நல்லதே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ஆ வாட்ஸ்அப் இருக்கா? வருது ஆயா. ஆ சரி சாமி, வாட்ஸ்அப்பில் போடுறேன். சொப்பனா வச்சுறேன். சரியாப்பா, நீங்களும் தூங்குங்க.